அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. கோயில்களில் ஒன்பது வகை உண்டு என்பது தெரியுமா உங்களுக்கு? ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த சமய குரவர்களுள் ஒருவரான திருநாவுக்கரசர் தமது திருப்பாடல் ஒன்றில் கோயில்களை ஒன்பது வகையாக பிரித்து வகைப்படுத்தி உள்ளனர். அவை குறித்து இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். பெருங்கோயில். இக்கோயிலில் விண்ணளாவிய விமானங்களும் விரிவான மண்டபங்களும் பெரிய திருச்சுற்றுகளும் திருமாளிகை பத்திகளும் மாடப் புரைகளையும் கொண்டு அசைத்து உறுப்புகளுடன் விளங்குகின்ற திருவாரூர், மதுரை, திருவானைக்காவல், திருவண்ணாமலை முதலியவை பெருங்கோயில்கள் ஆகும். முதலில் கருக்கோயில். பெரிய மரங்களின் நிழலில் பல் கீற்று அல்லது ஓடு வைத்து அமைக்கப்படுவது இக்கோயில். சாலை, அர்த்தசாலை, கூடம் என இது மூவகையாக அமைக்கப்படும். தில்லைச் சிற்றம்பலம் இவ்வகைகளாகும். இவ்வகையான கோயில்களில் இன்றளவும் கேரளத்தில் மிகுதியாக காணப்படுகின்றன. தேர்ச்சக்கரம் போல் அமைந்த கோயில் என்றும் சிலர் இதை கூறுவர். கடம்பூர் கோயில் கரக்கோயில் என்று போற்றப்படுகிறது. அடுத்தது நாழற்கோயில். பல சின்ன சின்ன மரங்கள் சூழ்ந்த ஒரு கூடாரம் போன்ற இடத்தில் மரங்களின் நிழலில் அமைக்கப்படும் மேடை கோயில் இது. பெரும்பாலும் வேலி சூழ்ந்த காரணத்தில் அமைக்கப்படும் இவ்வகையான கோயில்களே பின்னாளில் நூறு கால் ஆயிரங்கால் மண்டபங்களுக்கு அடிப்படையாயிற்று எனலாம். முற்காலத்தில் இவ்வகை கோயில்களுக்கு மேற்கூரை இல்லை. சொகுடு கோயில். கொகுடு கோயில் என்பது ஒரு வகை முல்லைச் செடி நெருங்கி அடர்ந்து வளர்ந்த முல்லைக் கொடி பந்தர்படர்ப்பின் இடையில் அமைக்கப்பட்ட கோயில். திருக்கருப்பறையில் என்னும் ஸ்தலத்தின் கோயில் என பெயர் பெற்றது. இளங்கோயில். இதை சில அறிஞர்கள் பலாயிரம் வகை என கூறுகின்றனர். ஒரு சிலர் இளங்கோயில் என்பது திருவுண்ணாழி எனப்படும் கர்ப்ப கிரகம் மட்டுமே அமைந்த கோயில் என்பார். மீயச்சூர் கோயில் இளங்கோயில் என பெயர் பெற்றது. மணிக்கோயில். இது அழகிய வண்ணம் தீட்டிய சிற்பங்களுடன் கூடிய அழகிய கதை வேலைப்பாடமைந்த கோயிலாகும். திருவதிகை கோயில் இதற்கு நல்லதோர் எடுத்துக்காட்டு. பெரிய கோயில்களில் உத்ராட்சை போன்ற மணிகளால் அமைக்கப்படும் சிறு சன்னதிகளே மணிக்கோயில் எனவும் சிலர் கூறுவது உண்டு. இதை திருமுறைக் கோயில் எனவும் அழைக்கலாம். ஆலக்கோயில். நான்கு புறமும் நீர் சூழ்ந்துள்ள இடத்தில் அமையும் கோயில்.
தஞ்சை வல்லம் திருப்புகலூர் கோயில் ஆலக்கோயில் வகையைச் சேர்ந்தது. ஆலம் எனும் சொல்லுக்கு நீர் சூழ்ந்த இடம் என்று பொருள். ஒரு சிலர் ஆலமரத்தைச் சார்ந்து அமைந்த கோயில் என்பார். மாடக்கோயில் யானைகள் ஏற இயலாதவாறு படிகள் பல கொண்ட உயரமான இடத்தில் கருவறை அமைந்த கோயில்கள். கோச்செங்கணான் எனும் சோழப் பேரரசன் இவ்வாறான பல கோயில்களை கட்டுவித்தான் என்பது வரலாறு. தூங்கானை மாடக்கோயில் தூங்குகின்ற யானையின் பின்புறம் போன்ற அமைப்பில் கட்டப்பட்ட கோயில்கள். இதை கஜபிருஷ்டம் என்பர். திருப்பெண்ணாடகம் கோயில் தூங்கானை மாடக்கோயில் வகையைச் சேர்ந்தது என தேவாரம் குறிப்பிடுகிறது. திருவீழலை கோயில் விண்ணழி கோயில் என்று குறிப்பு உள்ளது. மேற்கண்ட ஒன்பது வகை கோயில்கள் உள்ளதாக திருநாவுக்கரசர் கூறியுள்ளார். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.